ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நண்பர்களே, நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக என்னென்ன நன்மைகள் இன்னைக்கு நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அது காதல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், திருமண வாழ்க்கை அல்லது வியாபாரம் சம்பந்தமாக கூட இருக்கலாங்க. எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். அதுவும் நமது ராசிக்கு மட்டும்தான். அதனால உங்களுக்கான முழு பலன்களையும் வந்து நீங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால பைரவரை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு இந்த கண் திருஷ்டின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்குங்க. கால பைரவரை வழிபடுங்கள். இன்னைக்கு கரிநாளாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துல ராகுவுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் அது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். 7ஆம் இடத்துல இன்றைய தினம் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டு அது ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. அதாவது குரு புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமும் இருக்கிறது. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ எல்லா விதமான கிரக அமைப்பிலும் உங்களுக்கு மேக்சிமம் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்துல இன்றைய தினம் உங்களது உழைப்பு அதிகமாக மாறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரும். புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்னா அது குறித்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். எனவே இன்றைய தினம் வீடு கட்டி குடியேறணுங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கான நல்ல சூழல் இருக்கும். புதிய வீடு வாங்குவது தொடர்பான ஐடியாக்கள் கூட உங்களுக்கு நிறைய உதயமாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்க பெற்றோரிடம் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. ஏன்னா உங்களது அம்மா அல்லது அப்பா வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். ஸோ உங்களது பெற்றோர்களுக்கு என்னென்ன வேண்டியதை நீங்கள் செய்து கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ண ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு மனதில் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே உங்களது தாய் தந்தையரை பற்றிய சிந்தனை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். வண்டி வாகன பயணங்களை மேற்கொள்ளுங்கிறது நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா வாகன பயணங்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
எவ்வளவு பயணங்கள் செய்தாலும் உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த தடைபாடும் வராதுங்க. உங்கள் பணிகளை வெற்றிகரமாக முடிப்பதற்கு அந்த ஆரோக்கியம் ஒரு காரணியாக அமையும். இன்றைய தினம் வாசனை திரவியங்கள் மீது ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த சென்ட் சம்பந்தமான பிசினஸ் கூட நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பரம்பரை சொத்துக்கள் ஏதாவது இருக்குது, பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளும் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வீடு முழுக்க கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல சூழல் இருக்கிறதுனால மகிழ்ச்சிகளை இன்றைய தினம் உங்கள் குடும்பத்தில் வீசுங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியம். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் அதிகமான உழைப்பை வந்து நீங்கள் உங்களே அறியாமல் மேற்கொள்வீங்க. உழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்து சேரும். குறிப்பாக வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் செய்து இன்னும் சிறப்பான மேன்மையான சூழலிருந்து உருவாக்கி கொள்ள முடியும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் அதிகமாக உழைப்பீங்க. அதன் மூலமாக நிறைய பாராட்டுகளை நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டு கொஞ்சம் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு சக்தியிலிருந்து சேமிப்பதற்கு நீங்கள் ஓய்வு எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு உங்கள் காரியங்களை சலிப்பு ஏற்படாமல் நீங்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாக்கி தரும். ஸோ காரியங்களை சலிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியங்கிறது புரிஞ்சுக்கோங்க. நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஒருவேளை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய தொழில் அதிபர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஆலோசனை தருவாங்க. அதனால உங்களுக்கு இன்கம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியும். அதன் மூலமாக பல கவலைகளை நீங்கள் சமாளிக்க முடியுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். உங்க காதலர் உறவு வந்து இன்னைக்கு யார் மூலமாகவும் எந்த பாதிப்பும் ஏற்படாத அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான உறுதி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். அற்புதமான ஒரு நாள். உங்க காதலருடன் ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகுங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஏதாவது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து மையப்புள்ளியாக இருப்பீங்க. உங்களை சுற்றி தான் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து அவரவர் சிந்தனைகளை வந்து வளர்த்துக் கொள்வாங்க, அவரோட வேலையிலிருந்து செய்வாங்க. ஸோ இன்றைய தினம் வந்து நீங்க குடும்பத்தில் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். இன்னைக்கு எந்த விதமான சொற்பொழிவுகள் நீங்க நடக்கிறதுல கலந்துக்கிட்டாலும் சரி அல்லது செமினார்கள் கலந்துக்கிட்டாலும் சரி உங்களுக்கு நல்ல அறிவு பெருகும். புதிய ஐடியாக்களை உருவாக்குவதற்கு இந்த தினம் செமினார்களை நீங்க நிறைய கலந்துக்கலாம். அப்பொழுது மாணவர்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டத்தை பெற முடியக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்னைக்கு அலுவலக பணிகளில் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஷெட்யூல்லாம் மாறிவிடுங்க. உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் ஓய்வு நேரம் கிடைச்சா அதை நீங்கள் வந்து உங்கள் திருமண வாழ்க்கையில நீங்கள் வந்து ஈடுபட்டு உங்கள் வாழ்க்கை துணைக்கான நேரத்தை வந்து நீங்கள் ஒதுக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை துணையினுடான அன்பு வந்து அதிகரிக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு அதிகமான அன்பு வேணும்னு ஏங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் அந்த ஏக்கமெல்லாம் தீருங்க. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கு வீட்டு வேலையில் கொஞ்சம் பிஸியாக இருந்தார் அப்படின்னா அவருக்கு உதவி செய்து சீக்கிரமாக வேலையில முடிச்சுட்டு உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் அதிகமான அன்பை பெறக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அபரிமிதமான அன்பு நிறைந்த நாளாக இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் வேலைகளை வந்து நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இப்பொழுது வீடு சேர்க்கை ஏற்படும். அதனால உங்களுக்கு அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுனால உங்களுக்கு குடும்பமே சந்தோஷமாக இருக்குங்க. பெரும்பாலான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கிறதுனால நீங்கள் சந்தோஷம் அதிகரிக்கும்.
அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால கெத்து கூடும். உங்கள் வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் வேலைகள், அதாவது அலுவலக பணிகள், அது வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சிறந்த முன்னேற்றம் நீங்கள் அடையணுங்கிற ஆசையில நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கான முன்னேற்ற பாதை கண்டிப்பாக உங்களால் வடிவமைத்துக் கொள்ள முடியும். ஏன்னா உங்களுடைய புதிய முயற்சிகள் காரணமாக அதிகமாக முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் சாண்டில் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வீடு வாங்குறது தொடர்பான ஐடியாக்கள் நிறைய உதயமாகும். அது குறித்த ஐடியாக்களை வந்து நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி நீங்கள் வெற்றிகரமாக உங்களுக்கான பொருட்சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. புதிதாக அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஐடியாக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு கட்டணுங்கிற ஒரு கனவு மனதில் வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அது நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் பெற்றோருக்கு வேண்டியதை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு எண்ண ஓட்டங்களை இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். குறிப்பாக உங்கள் அம்மாவுக்கு என்னென்ன வேணும் அப்படின்ற நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உங்களது அம்மாவுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்து கொடுக்கணுங்கிற ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வாசனை பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வண்டி வாகன பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைப்பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். சென்ட் மாதிரியான பொருட்கள் மீது இன்றைய தினம் அதிகமான ஈர்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பரம்பரை சொத்து, அசைய சொத்துக்கள் மூலமாக சில விரயங்கள் ஏற்படலாம். அதனால சிந்தித்து செயல்படுகிறது நல்லது நண்பர்களே. எந்த செலவுகளாக இருந்தாலும் நீங்கள் யோசித்து கலந்தாலோசித்து முடிவெடுங்கள். இன்றைய தினம் வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வதன் மூலமாக அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். இன்னைக்கு உங்கள் உழைப்பை நம்பி நீங்கள் வேலை செய்வீங்க. அதிகமான உழைப்பை நீங்கள் இன்றைய தினம் முதலீடு செய்து அதன் மூலமாக நிறைய லாபத்தை அறுவடை செய்யக்கூடிய ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.